ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. மல்லி இருந்துக்கிட்டு எல்லா விஷயத்துலையுமே நம்ம விஜய்க்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. ஆனால் அதை புரிஞ்சிக்காத நம்ம விஜய் இருந்துக்கிட்டு இப்போ படாத பாடுபட்டுட்டு இருக்காரு. அதுக்கு காரணமும் அவரே தான். இந்த ராஜேஸ்வரி ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நம்பிக்கிட்டு எல்லா விஷயத்திலும் மொக்க வாங்கிட்டு நின்றுட்டு இருக்காரு. எல்லா விஷயத்திலுமே அதுக்கு தான் மற்றவங்களை நம்பக்கூடாது அப்படின்றது. நல்லவங்களோ கெட்டவங்களோ, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்ற மாதிரி வீட்டில் இருக்கிற பொண்ணை வந்து எப்போவுமே நம்பணும். பொம்பளைன்றவங்க வந்து எல்லாத்துக்குமே பெரிய சக்தி. அதுலேயும் ஒரு மனைவி வந்து எப்பவுமே ஒருத்தங்க கணவனுக்கு எப்போவுமே கெட்டதுன்னு நினைக்கவே மாட்டாங்க. அது தெரிஞ்சுக்கிட்டால் எல்லாருமே எல்லார் வாழ்க்கையிலும் நல்லதை தான் அனுபவிக்கலாம். அப்படிப்பட்ட இதை வந்து மிஸ் பண்ணிட்டாரு நம்ம விஜய். இப்போ வந்து குத்துதே குடையுது என்ன என்ன பண்ண முடியும்? அதுக்கு தான் வேட்டியில் போகிற ஓனான வேட்டியில் போனதை விட்டுக்கிட்டு குத்துதே குடையுது என்ன இப்போ என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். இப்போ வந்து ஞானக்கண்ணை திறக்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மல்லி தான். மல்லி வந்து கொஞ்சமாச்சும் எச்சரிக்கை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. அவங்க போகிற போக்கே சரியில்லை. அவங்க அடிக்கடி யாருக்கிட்டையோ ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க, என்னென்னவோ பேசுகிறாங்க. எனக்கு எதுவுமே புரியல, எனக்கு என்னவோ எல்லாமே தப்பாக படுது, நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் உஷாராக இருங்க அப்படின்னு சொல்ல, என் அக்கா எதுக்காக எனக்கு தப்புன்னு நினைக்க போகிறா, அவள் எதுக்காக என்னை வந்து அழிக்கணும்னு நினைக்க போகிறா, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா மல்லி, கொஞ்சமாச்சும் யோசிச்சு பேசு, சும்மா எனக்கும் வாய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாயில் உதார விடாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லைங்க, என்ன இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது தானே, எல்லா விஷயத்திலையும் எல்லாரையும் நம்புறது வந்து சரின்ற ஒன்று இல்லையே, அதனால் நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்ல, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போ, சும்மா தேவையில்லாத என் விஷயத்தெல்லாம் நீ தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றா மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அமைதியாக போயிடுறாங்க நம்ம மல்லி. வேறு என்ன பண்ண முடியும், இவங்ககிட்ட மல்லு கட்டுறதுக்கு அமைதியாக போயிடுறதே மேலு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து 6 நாள் டைம் கொடுக்குறாங்க. எல்லா இதுலேயும் எங்கள் ஷேரை வந்து நீங்கள் கொடுத்துருங்க, நீங்கள் வந்து எல்லாத்தையும் லாஸ் பண்ணுறீங்க, அதுவும் இல்லாமல் நாங்கள் ஷேரை பற்றி பேசுறதுக்காக மீட்டிங் வச்சா அங்கே குடிச்சிட்டு வர்றீங்க, கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறீங்க, இனிமேலாம் எங்களால் இருக்கவே முடியாது, 6 நாளைக்குள்ளே எங்களுடைய ஷேரை வந்து கொடுக்கல, அதுக்கப்புறம் நாங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மிரட்டி விட்டுறாங்க. உடனே ஐயோ என்னது இது இப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஷாக் ஆயிருச்சாமா. யாருக்கு? இந்த ராஜேஸ்வரிக்கு. எல்லா பிளானையும் பண்ணது இவ தான். கடைசியில் பார்த்தீங்களா நல்ல மாதிரி நாடகம் நடிக்கிறா. எப்படிங்க உங்களால் மட்டும் இப்படியெல்லாம் முடியுது, ஏங்க இப்படியெல்லாம் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டாலும் நமக்கு எந்த மரியாதையுமே இல்லை. ஏன்னா அந்த இடத்துல எப்போவுமே ராஜேஸ்வரிக்கு பணம் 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 மட்டும்தான் அவள் வாழ்க்கை. அவள் தூங்குறப்பையும் பணம், முழிச்சிட்டு இருக்கப்பையும் பணம், எல்லா டைம்லேயும் பணம் தான். அவள் சாப்பாடுக்கு பசி எடுத்தால் கூட பணத்தை தான் சாப்பிடுவா போல். அப்படியே பணத்தை மிக்சியில் போட்டு அரைச்சி ஜூஸாகவும், சோறு வடித்து சோறாகவும், குழம்பு செஞ்சு குழம்பாகவும், அப்படியே எப்போ பார்த்தாலும் அந்த பணத்தவே சாப்பிட்ற மாதிரியே அவளுக்கு நினப்பு. ஏதோ ஒரு படத்தில் நம்ம சரத்குமார் பண்ணுவார் இல்லையா, அந்த காசு பணம் எல்லாத்தையும் தண்ணியாக வந்து டம்ளரில் காசையும் பணத்தை வந்து சோறாகவும் தட்டில் போட்டு கொடுத்தா அதை சாப்பிட முடியாமல் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஏன் ஒருத்தரை சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவளை பண்ணணும் போல இருக்குது. அப்போ தான் இவ திருந்துவா போல. எப்போ பார்த்தாலும் ஓவராக பண்ணிருக்கிறா. இவளை அடித்து கையை காலை ஒடிச்சு வைக்கிறது யாரும் இல்லை. அதனால தான் இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கா. இவளுக்கு மட்டும் யாராச்சும் ஒருத்தர் வளைவு நெளிவு சுழிவு எல்லாம் சொல்லி கொடுத்து அவளை அடக்கி வைக்கிற மாதிரி யாராச்சும் இருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் இவ இந்த அளவுக்கு ஆட்டமே ஆட மாட்டா. இவளுடைய ஆட்டத்தை அடக்கிறதுக்கு யாராச்சும் ஒருத்தர் வராமையா போயிடுவாங்க. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மல்லியை ரிவெஞ்ச் எடுக்க போகிறாங்க. எடுத்தாலும் அதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் அது எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் நாள் இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு நேரம் காலம் எல்லாமே இருக்குது. எல்லாமே எல்லா சமயத்துலையும் எல்லாமே ஒரே இதில் நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் கடவுள் கருமா அப்படின்றதெல்லாம் எதுக்கு? அது எல்லாமே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அந்த ராஜேஸ்வரிக்கு அடிக்க போகுது, அப்போ தான் அவள் திருந்த போகிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சாலும் அது நடக்க போகிறதில்ல. ஏன்னா அவள் திருந்தவே மாட்டா, திருந்தாத ஜென்மம். அப்படிப்பட்டவ இப்போ அவங்கக்கிட்ட சொல்லி ஜெயிலுக்கே கூப்பிட்டு போயிருங்க, இவன் அடங்குற மாதிரி தெரியல, இவன் வந்து ஓவராக பண்ணிகிட்ருக்கான், இவன் ஏதாச்சும் பண்ணி திரும்பவும் பிஸ்னஸில் மேலே வந்துட்டானா அதுக்கப்புறம் நான் வந்து எந்த ஒரு இதையும் அனுபவிக்க முடியாது, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஷேர் கொடுக்குறேன்னு பற்றி அதையும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து ஜெயிலில் பிடிச்சி போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் கஸ்டடியில் போய் எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க. அப்போவும் போய் நல்லவ மாதிரியே ஒரு நாடகம் நடிச்சா பார்த்தீங்களா, அதுதாங்க ஹைலைட்டு. என் தம்பி எதுக்காக பிடிச்சி கொண்டு வந்து போட்டீங்க, என் தம்பி என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு 1008 கேள்வி கேட்குறா. அதுலேயே புரிஞ்சு போச்சு, நீ எல்லா இடத்துலையும் ஃபஸ்ட்டு வந்து நிற்கிறேன்னா உனக்கு எல்லாமே தெரியுது, எல்லா பிளானையும் நீ தான் போகிறேன்னு எனக்கு தெரியும், ஆனால் என்ன பண்ணுறது, இப்போதைக்கு அமைதியாக தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு அமைதியாக இருக்கார் நம்ம விஜய். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க.